விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஆஹ் நாலரை வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஸோ இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. ஸோ இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன்னா, இறைவன் இறைவனோட இன்னொரு ஒரு அற்புத ஒரு படைப்பு. ஸோ அதை பத்தி ஒரு படைப்பை பத்தி பார்ப்போம். ப்ளூ வேல், இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பார்த்துருக்க முடியாது, பட் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ டிவி மூலமாகவோ இல்லை யூடியூப் இன்டர்நெட் மூலமாகவோ நம்ம வந்து இதை கே பார்த்துருப்போம். ஸோ இது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம உலகத்துல வந்து ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்கு, கரெக்டுங்களா? ஸோ மனிதனும் ஒரு உயிரினம். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட மிருகங்கள், விலங்குகள், பறவைகள் அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ ஏகப்பட்ட பல கவுண்ட்டு நம்மளால கணக்கெடுக்க முடியாது, அவ்வளோ உயிரினங்கள் இருக்கு. அந்த எல்லா உயிரின உயிரினங்கள்லையுமே ரொம்ப மிகப்பெரிய, ரொம்ப அதை எவ்வளோ எந்த அளவுக்குன்னா, the largest mammal in world அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு உயிரினம் தான் இந்த ப்ளூ வேல். ஸோ சிம்பிளாக சொன்னால் திமிங்கலத்துல ஒன் ஆஃப் the ஒரு டைப் வந்து இந்த ப்ளூ வேல். திமிங்கலத்துல நிறைய இருக்கு. ஸோ அதில் ஹம்பேக் அது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதுலேயே வந்து ரொம்ப பெரிய ஒரு உயிரினம் வந்து இந்த ப்ளூ வேல். இது எவ்வளோ பெருசு அப்படின்னா, இதோட நீளம் வந்து முப்பது மீட்டர் வரைக்கும் இருக்கும். அதாவது ஒரு மூணு பஸ்ஸை நீங்க வந்து ஆஹ் மூணு பஸ்ஸை நிற்க வைக்கும் போது சைடு சைட்ல இல்லாம ஒண்ணு, இப்போ ஒரு பஸ்ஸுக்கு முன்னாடி இன்னொரு பஸ், அதுக்கு முன்னாடி இன்னொரு பஸ், அந்த மாதிரி நிற்கும் பொழுது அது எவ்வளோ நீளம் வருமோ அந்த அளவுக்கு நீளம் வந்து இந்த ப்ளூ வேல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது இன்னொன்னு எப்படி எக்ஸாம்பிளா சொல்றாங்கன்னா, இருக்கிறதுலே நீளமான ஒரு விமானத்தை, ஒரு ஏர்பிளேனோட நீளம் வந்து இந்த ப்ளூ வேலோட நீளம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீளமே இவ்வளோ இருக்கும்போது இதோட வெயிட் வந்து எவ்வளோ இருக்குன்னு வச்சு பாருங்களேன். இப்போ நம்ம ஆறு ஆறு அடி இருக்கும் போதே நம்மளுக்கு சராசரி ஒரு வெயிட் வந்து ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் கிலோஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதோட வெயிட் எவ்வளோன்னா கிலோகிராம்ல சொல்ல மாட்டாங்க, டன்ல சொல்லுவாங்க. ஒரு டன் வந்து ஆயிரம் கிலோகிராம், கரெக்டுங்களா? ஒரு டன்னே ஆயிரம் கிலோகிராம்னா இந்த திமிங்கலத்தோட எடை வந்து இரநூறு டன் வரைக்கும் போகும். அவ பார்த்துக்கோங்க, தௌசண்ட் இன்ட்டு டூ ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா அவ்வளோ கிலோகிராம்ஸ் வந்து இந்த ஒரு திமிங்கலத்தோட ஹையஸ்ட் ஒரு வெயிட்னா அப்படி சொல்லலாம். நார்மலாக வந்து ஒன் எயிட்டி டன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை இன்னும் கொஞ்சம் கம்பேர், இப்போ நம் நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் டன்னா புரியலன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொஞ்சம் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா முப்பத்தி மூணு, அதாவது ஒரு வளர்ந்த யானை எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி முப்பத்தி மூணு யானையோட எடை தான் இந்த ஒரு திமிங்கலத்தோட எடை அப்படின்றாங்க. ஒரு யானையே உங்களுக்கு வந்து அவ்வளோ எவ்வளோ வெயிட்டா இருக்கும். அதாவது குட்டி யானையை விட இப்ப எதுக்கு அந்த இதுக்கு குட்டி யானைன்னு அந்த வண்டிக்கு பேர் வந்துச்சுன்னா, ஒரு பிறந்த யானை, ஒரு சின்ன யானை எவ்வளோ வெயிட் இருக்குமோ அந்த வெயிட் வந்து அந்த ஒரு குட்டி ட்ரக் இருக்கிறதுனால அதுக்கு நம்ம சும்மா எப்படி கூப்பிட்டாங்கன்னா குட்டி யானைன்னு கூப்பிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இரநூறு டன் இந்த திமிங்கலத்துக்கு முப்பத்தி மூணு யானைகள் தேவைப்படும். ஓகே, அடுத்து இதோட இதயத்துக்கு வருவோம். இப்ப எல்லாம் ஒன்ஸ் இப்ப மனிதர்களோட இதயம் எப்படின்னா, நம்ம உள்ளங்கையை இப்படி வச்சோம் அப்படின்னா இந்த உள்ளங்கை எவ்வளவு சைஸ்க்கு இருக்கோ அவ்வளவுதான் அவங்களோட இதயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப என்னோட இதயம் வந்து இவ்வளவுதான் இருக்கும். ஸோ நீங்களும் உங்க கையை வச்சு பாருங்க. ஸோ அந்த சைஸ் தான் ஒரு ஹியூமனுக்கு இதயம். குட்டி குட்டி குழந்தைங்களுக்குமே அவங்க கையை எவ்வளவு இருக்கிறோமோ அதுக்கு தான் இதயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு திமிங்கலத்தோட இதயம் வந்து நூத்தி எண்பது கிலோ இருக்குமா வெயிட். இதயம் மட்டுமே நூத்தி எண்பது கிலோ. அதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கார், ஆஹ் ஏதாச்சும் ஒரு கார் எடுத்துக்கோங்களேன், நானோ, ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கார் எடுத்துக்கோங்க. அந்த கார் அளவுக்கு அதோட சைஸும் அதோட வெயிட்டும் அந்த கார் அளவுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு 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 சின்ன பார்ட் அவ்வளோ பெருசு இருக்குன்னா அதோட எவ்வளோ அற்புதமான ஒரு படைப்பு பார்த்துக்கோங்க அதில். இன்னொன்று, நம்மளாம் வந்து இந்த ஹார்ட் பீட் ரேட் அப்படி சொல்லுவாங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு ஹியூமன் வந்து எவ்வளோ தடவை அவங்க இதயம் துடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி இந்த திமிங்கலத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கே வந்து ரெண்டு தடவை தான் துடிக்குமா அது. இப்போ நம்மளுக்குலாம் எழுபது எண்பது எழுபத்தஞ்சு அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அது குறை குறைஞ்சாலோ இல்லை அதிகமானாலோ அது கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் அதுக்கு உண்டாக்கும். அந்த மாதிரி இந்த திமிங்கலத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கே ரெண்டு தடவை தான் ஆகும். எதனால அப்படின்னா அது கடலுக்குள்ள போக போக கடலுக்குள்ள ஆக்சிஜன் ஆக்சிஜன் இருக்காது. எப்படி நம்ம வானத்துல மேல போக போக ஆக்சிஜன் இருக்காதோ கடல்ல ஆக்சிஜன் இருக்காது அடியில. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதால மூச்சு விட முடியாதுன்ற பட்சத்துல அது வந்து தன்னை அந்த ஹார்ட் பீட்டை குறைச்சிக்குமா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒன் மினிட்டுக்கு நாலு தடவை துடிக்கிற இதயம் வந்து உள்ள போக போக அதை அதோட எனர்ஜியை சேவ் பண்றதுக்காக ரெண்டு தடவை தான் துடிக்குமா. ஸோ இது என்ன பண்ணா இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை மேல கடல் மேல வந்து மூச்சு வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி உள்ள போகும். அந்த மூச்சு வாங்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காமிக்கிறேன் அந்த ஸ்பீச் முடியும் போது. அதுல வந்து ஒரு ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வரும். அது மேல இப்ப நம்ம மூச்சு விட்டா காத்து வருது பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி அது மூச்சு விடும்போது ஒரு பெரிய ஒரு ஃபவுண்டைன் மாதிரி இருக்கும். அவ்வளோ தண்ணி வந்து அந்த கடல்ல இருந்து வெளியே வரும். ஸோ இது இதுதான் அதோட பிரீத்திங்கோட பவர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு குட்டி திமிங்கலம், ஓகேங்களா? அது பிறந்த உடனே அதோட வெயிட் வந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு டன் தான் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய கார் வந்து ஒரு வெயிட்னு வச்சுக்கோங்களேன். பிறந்த ஒரு திமிங்கலம் வந்து அவ்வளோ வெயிட் இருக்கும். ஆனா இப்ப எந்த ஒரு ஒரு உயிரினமே ஒரு நாள்ல எவ்வளோ எவ்வளோ வளர முடியும்? இப்ப நம்ம வந்து ஒரு நாள்ல வந்து சின்ன ஒரு கிராம்ஸ் வேணா நம்ம இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். ஆனா இந்த குட்டி திமிங்கலம் வந்து ஒரு நாளைக்கு தொண்ணூறு கிலோ வந்து டெய்லியும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். ஸோ ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ஒரு கிரியேச்சர்னா இந்த திமிங்கலம் தான். ஒரு நாளைக்கு தொண்ணூறு கிலோனா பாத்துக்கோங்க. அப்ப ரெண்டு இரநூறு டன் அது வாழ்நாள ரொம்ப சுலபமா வந்துடும். இதோட வாழ்நாள் வந்து எண்பதுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கு. ஆஹ் இது வரைக்கும் கண்டுபிடிச்சதுலயே ரொம்ப வயசான திமிங்கலம் வந்து நூத்தி பத்து வயசுடையது. அதுக்கப்புறம் ஆஹ் வேர்ல்டுலயே இது மட்டும் தான் ரொம்ப சத்தமான ரொம்ப சத்தத்தை எழுப்பக்கூடிய ஒரு உயிரினம். ஆஹ் கடலுக்குள்ள இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த சத்தம் கேட்காது. நீங்க கடலுக்குள்ள ஏதாச்சும் கத்தி பார்த்தாலும் நம்ம வெளியே இருக்கவங்களுக்கு சத்தம் கேட்காது. அந்த மாதிரி இந்த உயிரினம் மட்டும் வெளியே இருந்துருச்சு அப்படின்னா இது ஒவ்வொரு தடவை கத்தும் போதும் நம்ம காதே கிழியிற அளவுக்கு அவ்வளோ சவுண்டா இதை கத்தும். ஸோ கடலுக்குள்ள இருக்கிறதுனால நம்மளுக்கு இது தெரியறது இல்லை. அடுத்து நம்ம ஆஹ் இல்லை இன்னொன்னு ஒரு ஃபன் ஃபேக்ட் அது மாதிரி சொல்லலாம். இதுக்கு நம்மளுக்கு நரம்புகள் இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு சின்னதா இருக்கும். ஸோ நம்ம கையிலேயே வந்து இருக்கும். இதோட நரம்புகள்ல அவங்க எப்படி ஆஹ் சொல்றாங்கன்னா, ஒரு குட்டி குழந்தை வந்து அந்த நரம்புக்குள்ள போயிட்டு வரலாமா, அந்த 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 அளவுக்கு அந்த நரம்பு வந்து அவ்வளவு பெருசா இருக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்ப சின்னதா ஒரு நூல் ஆஹ் நூல் சைஸ்ல இருக்கும் பொழுது இதோட நரம்புகள் வந்து அவ்வளவு பெருசா இருக்கும். ஒரு குட்டி குழந்தையே உள்ள போயிட்டு போயிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இது ஒவ்வொரு நான் உன்னை ஹார்ட் பீட் பத்தி சொல்லியிருப்பேன், அதுல ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன். ஒவ்வொரு தடவையும் அது ஹார்ட் துடிக்கும் போது thirty six thousand litres of blood வந்து அதோட உடலை சுத்தி வருமா. இப்ப நம்மளுக்கு இப்ப ஹார்ட் தான் வந்து நம்ம உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் பிளட்டை கொண்டு போய் கொண்டு வருது. ஆனா நம்ம உடம்புக்குள்ளேயே என்ன ஒரு ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் ரத்தம் இருக்குமா? இந்த திமிங்கலத்துல ஒரு பீட்கே வந்து என்ன ஆகுதுன்னா முப்பத்தி ஆறாயிரம் லிட்டர் வந்து அது வந்து அதோட ஆர்கன்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொண்டு வருது. அவ்வளோ லிட்டர்ஸ்னா பாத்துக்கோங்க, முப்பத்தாயிரம் லிட்டர்ஸ். ஆக்சுவலி இதோட வெயிட்ல ஒரு சின்ன பார்ட்டே வந்து அந்த ஃபுல் பிளட்டும் வந்துடும். ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம நம்மளுக்கு தெரியாம வந்து எவ்வளோ பல உயிரினங்கள் இருக்கு. ஒரு சின்ன ஒரு பூச்சியில இருந்து, கண்ணுக்கே தெரியாத ஒரு பூச்சியில இருந்து உலகத்திலேயே பெரிய ஒரு உயிரினமாக இருக்கும் இதுக்கும் வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது உயிர் வாழ்றதுக்கு அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அதாவது மூச்சு விடுறதுக்கு அந்த சிஸ்டம் சொல்லுவாங்க, டைஜஸ்டிவ், ரெஸ்பிரேட்டரி, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு எல் எப்படி எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு. இப்ப எல்லாமே வந்து இப்ப சயின்ஸை பொறுத்தவரையும் என்ன சொல்றாங்கன்னா எவால் எவால்யூஷன் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. குரங்குல இருந்து மனிதனுங்க வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மற்றதுல இருந்து இப்ப இந்த திமிங்கலமும் இதுக்கு முந்தையில ஒரு கிரியேச்சர் இருக்கும், அதுல இருந்து எவால்வ் ஆகி தான் இந்த திமிங்கலமும் வந்துச்சுன்னு சொல்றாங்க. பட் எப்படி வந்து எல்லாமே வந்து இவ்வளோ பெர்ஃபெக்டா வந்து உருவாக்க முடியும்? எவால்யூவேஷன்ன்றது வந்து இப்போ நிறைய சயின்டிஸ்ட் வந்து அது தவறு, அது வந்து ஜஸ்ட் தியரி தானே தவிர அது வந்து உண்மை கிடையாதுன்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்துல இவ்வளோ பெர்ஃபெக்டான, அது இல்லாமல் இப்போ நம்ம நம்மள ஹியூமன்ஸே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். நம்ம ரொம்ப ஹைட்டா இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை, ரொம்ப வெயிட்டா இருந்தாலும் பிரச்சனை, ரொம்ப அந்த மாதிரி எதுவோ எது எக்ஸசைஸா இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். ஆனா இவ்வளோ பெரிய ஒரு உடலை கொண்டு ஒரு இது இருக்கும்போது இதுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இது வந்து மத்த ஆஹ் இது மூச்சு விடும்போது நான் மேலே வரும்னு சொல்றேன் பாத்தீங்களா, மேலே வரும்பொழுது அந்த வேவ்ஸ் வந்து ரொம்ப அதிருமா. ஏன்னா இவ்வளோ பெரிய உருவம் உள்ள போயிட்டு வரும்போது ஃபுல்லா ஒரு சிம்பிளா சொல்லணும்னா ஒரு சின்ன சுனாமி மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இருக்கும் போதும் இது மற்ற உயிரினங்களை உயிரினங்களை பாதிக்காது அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி ஒரு ஒரு எபிலிட்டியை கொடுத்தது, ஒரு பர்பஸ் கொடுத்தது யாரா இருக்க முடியும்? எதர்ச்சியா இது கண்டிப்பா உருவாயிருக்க முடியாது. யோசிச்சு பாருங்க. ஆஹ் இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற சை ஏத்திஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, வாட்டர்ன்றது வந்து கெமிக்கல் டேர்ம்ஸ்ல பார்த்தா ஹெச் டூ ஓ, ரெண்டு ஹைட்ரஜன் பிளஸ் ஒரு ஆக்சிஜன்ல வரும். இப்போ ஆக்சுவலி எப்படி நம்புறாங்கன்னா, ஒரு வாட்டர்ல ரெண்டு ஹைட்ரஜனையும் ஒரு ஆக்சிஜனும் போட்டு குலுக்குனா தண்ணி வரும். ஸோ அந்த மாதிரி சொல்றாங்க. எதுவுமே இல்லாமல இருந்து எதுவும் உருவாக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு கிரியேட்டர் இருந்தாதான் முடியும். எப்படி நம்ம ஃபோன் லேப்டாப்க்கு ஒரு கிரியேட்டர் இருக்காங்க இருக்கும். இப்போ என்னோட ஃபோனுக்கு நான் ஓனர் தான், பட் அது கிரியேட்டர் வந்து ஒருத்தங்க இருப்பாங்க, ஒரு இன்ஜினியரோ ஒரு மேனுஃபேக்சரரோ இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு கிரியேட்டரோட பவருமே இல்லாம ஒரு கிரியேஷன் உருவாக்க முடியாது. அது சிந்திச்சு பாருங்க. இதுதான் வந்து குரான்ல சொல்லியிருக்கு. நீங்க வந்து இந்த குரானை படிங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஆக்சுவலி நிறைய டவுட்ஸ் வரும். இப்போ நான் சொன்னதே வந்து உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும், இதெல்லாம் எப்படி இந்த குரான் சொல்லுது இதெல்லாம் வரும். நீங்க இதை படிச்சு பாருங்க. நான் முஸ்லிம்ஸுக்கு இந்த குரான் வந்து அன்பளிப்பாக வழங்கப்படும். கீழே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்கள் அட்ரஸ்க்கு இதை சென்ட் பண்ணி விடுவாங்க. வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.